தமிழகத்தை பொறுத்தவரை ராமேஸ்வரம் பகுதி இந்திய பெருங்கடலில் இருக்கும் ஒரு தீவாக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தீவு அமைந்திருக்கிறது. இந்த தீவை இணைக்கும் வகையில் ரயில் பாலம் அமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்தும் இருந்தது. தற்போது இந்த பாலத்திற்கு பதிலாக புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை கடந்து போகும் வகையில் தூக்கு பாலமும் அமைக்கப்பட்டுள்ளது. பாலத்தை கடந்து கப்பல் படகு போகும்போது லிப்ட் போல் நடுவில் உள்ள தண்டவாள பகுதி மட்டும் மேலே தூக்கும்படி உருவாக்கப்பட்டது. இதனால் கப்பல் படகுகள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த பகுதியை கடந்து செல்ல முடியும். சுமார் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பாலத்தில் எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் பதினாறு மீட்டர் அகலமும் கொண்ட தூக்கு பாலம் உருவாக்கப்பட்டது. இந்த லிப்ட் போன்ற தூக்கு பாலத்தின் மொத்த எடை ஐநூற்று ஐம்பது டன் ஆகும். இந்த தூக்கு பாலம் கரை பகுதியில் முழுமையாக வடிவமைக்கப்பட்டு இது கடலுக்கு நடுவே கொண்டு சென்று பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தூக்கு பாலத்தின் வீடியோவை தென்னக ரயில்வே தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இதை பார்த்து ராமேஸ்வரம் பகுதி மக்கள் உற்சாகம் அடைந்திருக்கின்றனர்.